என்ன மகனே கை கழுவ போறியா?
ஆமா,
அட நீ தனியா கையை கழுவி, நான் தனியா காலை கழுவி, எதுக்குப்பா தண்ணியை வேஸ்ட் பண்ணோம்? கையை நீட்டு ரெண்டு பேரும் ஒண்ணா கழுவிக்குவோம். அட நீட்டப்பா.
போன ஜென்மத்துல பண்ண பாவம்.
என்ன மகனே முனங்குற? It is called two in one.
No, it is called அல்பம்.
என்னடி உன் பாட்டுக்கு அல்ப கல்பம் போறான்?
ஆமாங்க, போய் போய் தண்ணிக்கெல்லாம் இப்படி பண்ண அவன் திட்டாம என்ன பண்ணுவான்?
என்ன தண்ணிக்கெல்லாம் இப்படி பேசுறாங்க? ரயில்ல கூட தண்ணியை சிக்கனமா செலவு பண்ணுன்னு எழுதிருக்காங்க. அப்ப கவர்மெண்ட் கஞ்சனா அல்பமா? ஆமா, நீ என்ன திடீர்னு செக்க செவேர்னு ஆயிட்ட? சோப்ப கண்ணா வேணான்னு போட்டு செலவு பண்றியோ?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, மனசுல கொஞ்சம் கவலை.
உனக்கு என்ன கவலை? நான் என்ன குறை வச்சேன்? நெத்தியில ஒரு பொட்டு, வகிட்டுல ஒரு பொட்டு, ரெண்டு பொட்டு கலவு பண்ணிருக்கல.
கால காலத்துல நம்ம பையனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைங்கன்னா கேக்குறீங்களா?
அவனுக்கு காலாகாலத்துல கல்யாணம் பண்ணி வைக்காம இருக்கிறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு.
என்னது?
அடியே தொண்ணூறுல பண்ணியிருந்தா வரதட்சணை என்ன கிடைக்கும்?
ஒரு லட்சம் ரூபாய், ரெண்டு லட்சம் ரூபாய், மூணு லட்சம்.
தொண்ணூத்தி மூணுல, தொண்ணூத்தி ஆறுல, இன்னும் மூணு வருஷம் ஆறு வருஷம் வெயிட் பண்ணோம்னா வரதட்சணை பணம் எங்கேயோ போயிரும்ல.
இன்னும் ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு அவனுக்கு வரதட்சணை அஞ்சு ரூபாய் கூட வரப்போறது இல்ல.
ஏன்?
வரதட்சணை ரேட்டு மாத்திரமா ஏறும், வயசும் ஏறும். வயசானவனுக்கு யாருங்க பொண்ணு கொடுப்பாங்க?
ஐயோ, நானே வரதட்சணை பணத்தை கால்குலேட் பண்ண தவிர அவனுக்கு வயசாகுதுங்கிற பாயிண்டே மிஸ் பண்ணிட்டேன். கவலையே படாத, நாளைக்கே புரோக்கர் சொல்லி ஒரு நல்ல வசதியான பொண்ணை கேட்ச் பண்ண சொன்னேன்.
ஆமா, உங்க பையனுக்கு எந்த மாதிரி பொண்ணு வேணும்?
எப்படி இருந்தாலும் பரவாயில்ல,
எப்படி இருந்தாலும் பரவாயில்லைன்னா மொடமா இருந்தா பரவாயில்லையா?
கண்ணு தெரியலனாலும் பரவாயில்ல, காது கேட்கலனாலும் பரவாயில்ல.
ஆஹா, பொண்ணு என்ன படிச்சிருக்கணும்?
எதுக்கு படிப்பு? நீ என்ன படிச்ச, நான் என்ன படிச்சேன்? நாம என்ன ஆபீஸ் வச்சு நடத்த போறோமா? என்ன அர்த்தமெல்லாம் படிச்சுக்க?
சரி, பொண்ணு கலரா இருக்கணுமா இல்ல கருப்பா இருந்தா ஓகேயா?
யோ, கலர் என்னைக்கு இருந்தாலும் கருத்து போயிடுறேன். கருப்பு தான் பிக்ஸ்டா இருக்க. கருப்பாவே பாரு.
பொண்ணு எந்த வயசுல எதிர்பார்க்கறீங்க?
வயசாயா முக்கியம்? வயசுக்கு வந்திருக்கணும், அதாயா முக்கியம்.
அட்டேங்க அப்பா, பேங்க்ல வேலை பார்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு பொண்ணை பாக்குற ஒரே அப்பா நீங்க தான் நினைக்கிறேன். உங்களுக்கு எவ்வளவு பெரிய மனசு. அநேகமா வரதட்சணை கூட கேட்க மாட்டீங்க போல தோணுது.
செருப்பால் அடிப்பேன். யார பார்த்து என்ன கேள்வி கேட்கிற? யோ, வரதட்சணை ஜாஸ்தியா வேணும், அதுக்கு தான் பொண்ணு எப்படி இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு இருக்க.
நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்.
அப்புறம் பொண்ணு பாக்குறதுக்கு நாங்க மத்தியானம் பன்னெண்டரைல இருந்து ஒரு மணிக்குள்ளதான் வருவோம்.
பொண்ணை வழக்கமா சாயந்தர வேளையில தானே பாப்பாங்க.
சாயங்காலத்துல போனா பஜ்ஜியும் சொச்சியும் போட்டு அத்துட்டுருவானுங்க. நாங்க ஃபேமிலியோட ஃபுல் மீல் சாப்பிடணும், அதுதான் லஞ்ச் டைம் பிக்ஸ் பண்றேன்.
ரொம்ப பெருந்தன்மையோட பேசுறீங்க. ஆமா, பொண்ணை பார்க்க இந்த ஜீன்ஸ போட்டுட்டு தான் வருவேல?
கல்யாணத்துக்கு இதே ஜீன்ஸோட தான் வருவேன். ஏன்னா அது ராசியான பேண்ட், எங்கிட்ட இருக்கிறது இது ஒரு ஜீன்ஸ் பேண்ட் தான். அப்புறம் பொண்ணு பார்க்க வர்றமே அந்த ஆட்டோ சார்ஜும் பொண்ணு வீட்டுல தான் வாங்கி தரணும்.
எப்படி மீட்டருக்கு மேல கேப்பீங்களா?
அஞ்சோ பத்தோ கேட்பேன், அஞ்சு ரூபா ஆட்டோக்காரர் கொடுப்பேன், அஞ்சு ரூபா நான் வச்சுக்குவேன். அதை பத்தி உனக்கு நீ
அடாடாடா, நெஞ்ச தொட்டுட்டீங்க, அதை விடுங்க. இப்போ எனக்கு என்ன கமிஷன் கொடுப்பீங்க?
உனக்கு எதுக்கு கமிஷனு?
பொண்ணையும் பையனையும் கோத்து விடுறேன்ல.
எங்களை மட்டும் தான் கோர்த்து விடுறியா? ரெண்டு பேர்த்தையும் தானே கோர்த்து விடுற, அங்க வாங்கிக்க.
ஐயோ, அவங்க சைடுக்கு அவங்க கொடுப்பாங்க, உங்க சைடுக்கு நீங்க என்ன கொடுப்பீங்கன்னு கேக்குறேன்.
யோ, என்னைய சைடு சைடுன்னு இருக்க? எங்க சைடு தான் அவங்க சைடுல வாங்கிக்கிற.
கிழிஞ்சது கிருஷ்ணகிரி.
இதுக்கே கிருஷ்ணகிரி கிளியுதா? இப்ப தர்மபுரி சேர்ந்து கிளிய போகுது பார். ஒரு ஐம்பது ரூபா விடு.
எதுக்கு?
என்ன நான் வெட்டி நாய் பேச உங்க வீடு வந்தேன்? அந்த பொண்ணோட கல்யாணத்தை பத்தி பேச உங்க வீடு தேடி வந்தேன். ஆட்டோ சார்ஜ் யார் கொடுப்பா? இப்ப கூட அப்புறம் பொண்ணு வீட்டுல வாங்கிக்க.
ஐயா சாமி, நீங்க தரகருக்கெல்லாம் தரகர். எங்க காலு தொட்டு கும்பிடுறேன்.
அதெல்லாம் இருக்கட்டு. வந்து அரை மணி நேரம் ஆச்சு, வெறுவாயிலேயே பேசிட்டு ஒரு காபி குடுத்தியா?
வீட்டுக்காரி வெளியே போயிருக்கிறா.
இதே பதில சொல்லி நான் எத்தனை பேர் ஏமாத்திருப்பேன். ஆமா, இதென்ன பணம் வளவு சரியா? வாசனை கும்முன்னு அடிக்குதே. ஊர்ல இருந்து கொண்டாந்தீங்களா? மார்க்கெட்ல கிடைக்கிறதே இல்லைங்க. நான் வச்சுக்கிறேன். இது எப்படி ஊர்ல இருந்து கொண்டு வந்தீங்களா?
இது மார்க்கெட்ல கிடைக்கும்.
வர்றேன். உஷாரான பார்ட்டி போல் இருக்கே.
லக்கு தாதா, லக்கு தாதா, நீங்க எப்படி இங்க வந்தீங்க?
ஐயோ, என்ன பிரச்சனை வரப்போகுதோ?
ஏன் லக்கு தாதா, மங்களகரமான கல்யாணம் நடக்கிற இந்த இடத்துக்கு நீங்க எப்படி வந்தீங்க?
யோ, கல்யாணத்துக்கு பத்திரிக்கை அனுப்பிச்சிட்டு விளையாடுறீங்களா?
பத்திரிகையா? ஏன் சம்பந்தி நீங்க அனுப்பிச்சீங்களா?
லெக்கு தாதாவுக்கு பத்திரிக்கை அனுப்புறதுக்கு நான் என்ன மடையனா?
ஆ, அப்படி இருக்கும். என் பொண்ணு முறை பையனுக்கு கட்டி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். என் பொண்ணு வாழாவட்டியா போகட்டும்னு அவன் தான் அனுப்பிச்சிருப்பான்னு நான் நினைக்கிறேன்.
நிறுத்துங்க.
யோ, நீ விளையாடுறது லெக்கு தாதா தான் கிடைச்சாரா?
இத பார், எங்க லெக்கு தாதா இது வரைக்கும் ஒரு கல்யாணத்தை கூட பார்த்தது கிடையாது.
ஏன் உள்ள விடுறதே இல்லையா?
ஜெய், அவர் பார்க்க போற முதல் கல்யாணம் இதுதான். வழி விடுங்கயா.
பொண்ணுங்க
தயவு செய்து காலை வைக்காதீங்க. நீங்க காலை வச்சா கல்யாணம் நடக்காது, கருமாதியெல்லாம் நடக்கும்.
அப்ப பணம் கொடு.
எவ்வளவு வேணும்?
பணம்னா எவ்வளவு கொடுப்ப?
ஐம்பதாயிரம் தர்றேன்,
ஐம்பதாயிரம் போதுங்களா?
போதாது.
அறுபதாயிரம் தர்றேன்.
ஏயா அறுபது ரூபா கேட்டதுக்கு மிஞ்சின இப்ப அறுபதாயிரத்துக்கு கெஞ்சற.
இந்த மாதிரி ஆயிரம் பேர் கிடப்பாங்க. இந்த மாதிரி தரித்திரம் பிடிச்ச கால் ஒண்ணுதானே இருக்கு.
தரித்திர காலுக்கு இவ்வளவு அதிர்ஷ்டம். ஆமா, அவ்வளவு பணத்துக்கு எங்க போவ?
வரதட்சணைக்காக வச்சிருக்கேன்.
பணத்தை கொடுத்துட்டா வரதட்சணை கடன் சொல்லுவியா?
கடன் சொல்றேன்.
யாருகிட்ட?
சம்மந்திக்கிட்ட
கடனா? என்ன என்ன இழிச்சவாய் நினைச்ச?
ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் தானே.
அதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன்.
அல்பம்
அல்பங்கிறான்.
இவன் அல்பம், இவன் குடும்பம் அல்பம், இவன் பொண்ணு அல்பம்.
ஆளினால் அல்பங்கிறான்.
ஏன் அளந்து பேசு.
நீ அளந்து பேசுடா.
யோ, யாராவது ஒருத்தர் அளந்து பேசுங்கய்யா.
ஏய், என் பையனுக்கு டிபி இருந்தாலும் என் பொண்ணை கொடுக்குறேன், ஒத்துக்கிட்டேன்.
இவன் பொண்ணுக்கு ஆஸ்துமா இருந்தாலும் என் பையனை கொடுக்குறேன்.
D B D B.
asthma Asthma.
யோ, நிறுத்துங்க ஐயா. விவாதம் நடக்கிற இடத்துல ஏன் வியாதியை பத்தி பேசுறீங்க? அடிக்காத அடிக்காத அடிக்காத, குனிய வச்சு அடிக்காத.
வர வர உங்க பவர் கூடிக்கிட்டே போகுது. தாதா, நீங்க வெளியே கால் வச்சதுக்கே எப்படின்னா நம்ம உள்ள போயிருந்தா கல்யாண மண்டபமே தரமாட்டோம்.
சர்வநாசம் சர்வநாசம்.
கல்யாணமே நாசம்.
ஆட்டோல இருந்து இறங்குறது பிரசவத்துல குழந்தை வெளியே வர மாதிரி.
வாங்க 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 வாங்க.
யோ, இந்த ஆளே நச்சரிக்கிற பாட்டி, நீ எதுக்கு வாங்க வாங்கங்கிற?
பையனுடைய அப்பா வரலையா?
பின்ன இவர் ஆட்டோ டிரைவர் நினைச்சியா? இவர்தான் பையனோட அப்பா.
அது இருக்கட்டும், ஆட்டோ சார்ஜ் கொடுங்க, அனுப்பிச்சிருவோம்.
நமஸ்காரம். ஆட்டோ சார்ஜா எவ்வளோ?
நான் அப்பவே சொன்னேனே, கொடுங்க.
நூறு நூறு இரநூறு கொடுங்க.
இந்தப்பா,
பையனையும் பொண்டாட்டி உள்ள கூட்டு போங்க, நான் ஆட்டோ கட் பண்ணிட்டு வந்துடுறேன்.
நீங்க வாங்க வாங்க வாங்க.
இந்தாங்கப்பா, ஆளுக்கு பத்து ரூபா வச்சுங்க. ஆனா சும்மா அடிச்சுக்காதீங்க என்ன.
யோ, பொண்ணு வீட்டுக்காரங்கிட்ட ஆட்டோ சார்ஜ் வாங்குறதே அசிங்கம். அதுலயும் இருபது ரூபாய் எடுத்துக்கிட்டு மீதிய வாயில போட்டுக்கிறே அசிங்கத்திலே அசிங்கம்.
இதை விட அசிங்கமெல்லாம் இருக்குது. பேசுனபடி புரோக்கர் கமிஷன்ல பிப்டி பர்சன்ட் கொடுத்துரு.
ஆ.
வாங்க வாங்க உட்காருங்க.
சைடு சோஃபாலியா சென்டர் சோஃபாலியா?
இதுலயே உட்காரியா. காபி சாப்பிடுறீங்களா?
என்னது காப்பியா? ஏய், எந்த விஷயத்தையும் நீ முழுசாவே சொல்ல மாட்டியா?
லஞ்ச் ரெடி பண்ண சொன்னேனே.
லஞ்ச் எல்லாம் ரெடியா இருக்கு. அதுக்கு முன்னால
லஞ்சுக்கு முன்னாடி காபி சாப்பிட எப்படிங்க வயிறார சாப்பிட முடியும்?
பொண்ணை பாத்துடலான்னு சொல்ல வந்தேன்.
ஆமா, இது என்ன சொந்த வீடா இல்ல வாடகை வீடா?
சொந்த வீடு.
கிரவுண்ட் வாங்கி கட்டினீங்களா இல்ல கட்டின வீட்டையே வாங்கினீங்களா?
கட்டின வீட்டே வாங்கினேன்.
எம்எம்டிஏ அப்ரூவ்டா இல்ல புறம்போக்கா?
எம்எம்டி அப்ரூவ்டு.
எவ்வளவு கிரவுண்ட் இருக்கும்?
மூணு கிரவுண்டு.
காம்பவுண்ட் வால் சேர்த்தா இல்ல சேர்க்காமலா?
சேர்க்காம.
சேர்த்தா என்ன வரும்?
உத வரும்.
ஏன்
காம்பவுண்ட் வால் பக்கத்து வீடு தான். ஐயா, இந்த மாதிரி கேள்வி எல்லாம் கேட்க கூடாதுன்னு சொல்லிட்டு தான் உன்னை மாப்பிள்ளைய கூட்டிட்டு வர சொன்னேன். அனிதா, அனிதா.
அப்பா, பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உடனே நல்ல முகூர்த்தத்தை பாத்துருங்கப்பா.
ஐயா, அது என் பொண்ணு இல்ல, என் பொண்ணோட ஃப்ரெண்டு. இதான் என் பொண்ணு.
பொண்ணு நல்லா இருக்கே, வாங்க சாப்பிட்டு மத்த விஷயங்களை பேசுவோம்.
கொஞ்சம் பொறுமையா இருங்க, இது என் கல்யாண விஷயம்.
இருப்பா, அவங்க தான் அஞ்சு லட்சம் ரூபாய் தரேன்ட்டாங்க, அவியல் ஆறிட்டு இருக்கு, சாப்பிட்டு பேசுவோம்.
ஒரு நிமிஷம், மத்த விஷயங்களை பேசுறதுக்கு முன்னாடி மாப்பிள்ளை என்ன பத்தி தெரிஞ்சுக்கணும்.
அதெல்லாம் வேண்டாமா.
சும்மா இருக்கு டாடி, கல்யாணத்துக்கு அப்புறம் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. அதனால முன்னாலே என்ன பத்தின எல்லா விஷயங்களையும் சொல்லிடுறேன். எனக்கு நாலஞ்சு பாய் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க.
அவ்வளவுதானா? இதுல என்ன இருக்கு?
ஒரே ஒரு தடவை அபார்ஷன் பண்ணிருக்கேன்.
அம்மா, என்னப்பா இது?
அட, அதுக்கு தானே அவங்க அஞ்சு லட்சம் ரூபாய் தரேங்கிறாங்க.
ஒண்ணு பண்ணுங்க, பத்து அபார்ஷன் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, ஐம்பது லட்சம் ரூபாய் வரும்.
அட, இது நல்லா இருக்கே. என்ன யோசிக்கிற? பைத்தஞ்சு ஐம்பதுன்னு யோசிக்கிறியா?
நீ எல்லாம் ஒரு அப்பன். வாமா வா.
இவன் என்ன திட்டிட்டு போறேன், அவங்க அப்பன் சும்மா இருக்கேன்.
பொண்ணு பாக்குறாங்க. சிச்சி.
தம்பி தம்பி, என்னப்பா பொண்ணு பிடிக்கலன்னா பொறுமையா வீட்டுல வந்து சொல்லாம்ல. இவன் பாட்டு போச்சுன்னு நினைச்சு போயிட்டு இருக்கேன். லஞ்ச் ரெடி ஆயிட்டு இருக்கு, எல்லாம் சாப்பிட்டு போயிடலாம்ல. சூப்பரா இருக்கு ஸ்மெல்.
ஆட்டோ வீட்டுக்கு போக வேண்டாம்.
எதுக்கு ஆட்டோ? ஏன் நீங்க ஆட்டோவில தான் பிறந்தீங்களா? நடந்து போக மாட்டீங்களா?
ஏயா, திரும்பி போறதுக்கு தானே அவன்கிட்ட வசூல் பண்ணோம்.
ஆமா, அது எனக்குயா. அடுத்த பொண்ணு பார்க்க போற வரைக்கும் நான் செலவு என்ன பண்ணுவேன்? நீ சரியா வர மாட்டேன், ரொம்ப காஸ்ட்லியா இருக்க.
சீதா, சீதா, உங்களை பார்க்க தான் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
என்ன?
நேத்து நான் பொண்ணு பார்க்க வந்தேனே, அது உங்க ஃப்ரெண்டா?
ஆமா.
நீங்க எவ்வளவு சாஃப்டா இருக்கீங்க, உங்களுக்கு போய் அப்படி ஒரு ஃப்ரெண்டா?
அப்ப நீங்க அவளை கல்யாணம் பண்ணிக்க போறது இல்லையா?
ஐயோ, அவங்க கூட கல்யாணமா? நினைச்சு பார்க்கவே பயமா இருக்குங்க. எனக்கு வரப்போற பொண்டாட்டி எப்படி இருக்கணும் தெரியுமா?
எப்படி?
உங்களை மாதிரி அமைதியா, பாக்குறதுக்கு லட்சணமா இருக்கணும். அப்படி யாராவது தெரிஞ்சிருந்தா சொல்லுங்களேன்.
எனக்கு இதான் தொழிலா?
அப்படி இல்லைங்க, ஃப்ரெண்டுக்கு ஹெல்ப் பண்ணலாம்ல. நானும் எத்தனையோ பொண்ணுங்களை பாக்குறேன், உங்களை மாதிரி கிடைக்க மாட்டேங்கிறாங்க.
ஒண்ணு செய்றீங்களா?
சொல்லுங்க.
ரேஷன் கடையில போய் கேளுங்க, கிடைக்கும்.
சரி.
வாங்க வாங்க.
வாங்க
கலா, எனக்கு வேலை பார்க்க சொன்னா அப்பா மாப்பிள்ளை பார்த்துட்டாரு.
நல்ல இடமா, பேசாம கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இரு.
இப்ப நாம இருக்கிற நிலைமையில வர மாப்பிள்ளை டௌரி கேட்டா
அதெல்லாம் ஒண்ணும் கேட்க மாட்டாரு. நீ வேணா பாரு, வர்ற மாப்பிள்ள வலது கால கீழே வச்சு இறங்குனா கல்யாணம் நல்லபடியா நடக்கும்.
இடது கால வச்சு இறங்குனா?
அதெல்லாம் இல்ல, வலது கால வச்சுதான் இறங்குவாரு.
உட்காருங்க உட்காருங்க. சீதா காஃபி எடுத்துட்டு வாமா. உட்காருங்கம்மா. லக்ஷ்மி, லக்ஷ்மி, பொண்ணுக்கு அலங்காரம் பண்ணிட்டு இருக்காங்க போல இருக்கு. கொஞ்சம் இருங்க, நான் வந்துடுறேன். என்ன எல்லாரும் இங்க நின்றுட்டு இருக்கீங்க?
பின்ன நடக்க முடியாத மாப்பிள்ளைக்காக ஓடிய வர முடியும்?
கை கால்லாம் நல்லா இருக்க மாப்பிள்ளையா தான் உனக்கு பார்த்தேன். நீ ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டியா?
அதுக்காக என் பொண்ணு இப்படி ஒருத்தனை கல்யாணம் பண்ணி கொடுக்க நான் சம்மதிக்க மாட்டேன்.
எந்த அப்பனும் தான் பொண்ணுக்கு துரோகம் செய்ய மாட்டான்.
எந்த அப்பாவும் தன் பொண்ணுக்கு இப்படி ஒரு மாப்பிள்ளைய பார்க்க மாட்டாங்க.
சீதா, எனக்கு வேற வழி தெரியலம்மா. உன் மேல எனக்கு பாசம் இருக்கு, ஆனா பணம் இல்லை. நல்லா இருக்கிற ஒருத்தனை கல்யாணம் பண்ணி ஏதோ ஆக்சிடென்ட்ல அவனுக்கு கையோ காலோ போயிடுச்சுன்னா புருஷன் வேணான்னு ஒதுக்கி வச்சிருவியா? கல்யாண சந்தையில இந்த மாப்பிள்ள தான் குறைஞ்ச விலைக்கு கிடப்பான். உனக்கு சம்மதம் இல்லைன்னா சொல்லு, அவங்களையெல்லாம் நான் போக சொல்லிடுறேன்.
இல்லப்பா, அம்மா சொல்லித்தான் அப்பாவை தெரியும், அப்பா சொல்லித்தான் புருஷனா வரப்போறவரே தெரியும் சொல்லுவாங்க. நீங்க இந்த முடிவை காரணம் இல்லாம எடுத்திருக்க மாட்டீங்க. நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம். என் பையனுக்கு இவ்வளவு சீக்கிரம் இப்படி ஒரு பொண்ணு கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கல.
நீ உள்ள போமா.
நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. கல்யாண செலவை நான் பாத்துக்கிறேன். நகையெல்லாம் நான் வாங்கி போட்டுறேன். ஒரே ஒரு விஷயம், முறை கட்டக்கூடாது. அதனால பையனுக்கு ஒரு கார் வாங்கி கொடுத்துருங்க.
காரா?
ஆமா, கால் இல்லைங்கிறதுனால தான் கார் கேட்கறேன். புதுசா வேணுங்கிறது இல்ல, செகண்ட் ஹேண்டா இருந்தாலும் பரவாயில்ல.
எனக்கு கொஞ்சம் அவகாசம் விடுங்க.
நல்ல முடிவா வந்து சொல்லுங்க, முகூர்த்தத்தை முடிவு பண்ணிடுவோம். அப்ப நாங்க வரோம்.
ஆ, போயிட்டு வாங்க.
இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டீங்களா?
ம், அப்பா ஒத்துக்கிட்டாரு.
எதுக்காக இப்படி ஒரு மாப்பிள்ளைய பார்க்கணும்? உங்களுக்கு என்ன குறை? அழகு இல்லையா? படிப்பு இல்லையா?
பணம் இல்ல. அப்பா அவர் கடமையை முடிக்கணும்னு ஆசைப்படுறாரு. அப்பாவை சந்தோஷப்படுத்தணும்னு நான் ஆசைப்படுறேன். பாலு, உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? இந்த மாப்பிள்ளைக்கே கார் வாங்கி கொடுத்தாதான் கல்யாணம் நடக்கும். அதுக்கே அப்பா என்ன செய்ய போறாருன்னு தெரியல. இருக்கிற நிலைமை அவ்வளவுதான். நிலைமைக்கு மீறி ஆசைப்பட்ட முடியுமா? இந்த இடமாவது அமைஞ்சா சரி.
இந்தாங்க, சீதாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக உங்க பையனுக்கு நீங்க கேட்ட பணம்.
சீதாவோட அப்பா கொடுத்து அனுப்பிச்சாரா?
இல்ல.
நீங்க அவங்களுக்கு சொந்தமா?
இல்ல.
அப்புறம்
சீதாவுக்கு கல்யாணம் நடக்கணும்னு ஆசைப்படுற ஒருத்தர்.
எங்களுக்கு அந்த பையனுக்கு எந்த சம்பந்தமும் இல்லைங்க.
எந்த சம்பந்தமும் இல்லைன்னா அவன் எதுக்கு பணம் கொடுக்கணும்? என் பையனுக்கு செகண்ட் ஹேண்ட் கார் கேட்டனே தவிர செகண்ட் ஹேண்ட் பொண்ணு கேட்கல.
வாய் அடக்கி பேசுங்க. என் பொண்ணு நெருப்பு மாதிரி.
அது சரி, நெருப்பு இல்லாம புகையாதுன்னு சொல்லுவாங்க, புகைஞ்சிருச்சு. கால் இல்லாத என் பையனுக்கு நீ பொண்ணு தரேன்னு சொன்ன உடனே நான் சந்தேகப்பட்டேன். அது சரியா போயிடுச்சு. நல்ல குடுமையா.